நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் படையப்பா படம் வரலாறு காணாத சாதனைகளை படைச்சிட்ருக்கு. படையப்பா படம் வந்து தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ புக்கிங்லாம் ஃபயராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம அப்பப்போ வீடியோ வெளியிட்டு சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்போ இது பற்றி ரோகிணி தேட்டர்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது படையப்பா படத்துக்கு ப்ரீசேல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே ரோகிணியில் மட்டுமே விற்பனையாயிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் வெளியான ரீ ரிலீஸ் படங்களுக்கு ஒரு தியேட்டரில் அதிகபட்சமாக விற்கப்பட்ட டிக்கெட், அதாவது ப்ரீசேல்ஸ்லேயே அப்படின்னா அது படையப்பா படத்துக்கு தான் அப்படிங்கிறதையும் ரோகிணி சில்வர் ஸ்க்ரீன்லேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே அவங்க வந்து நன்றி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு வரலாற்று சாதனையை படைக்க வச்சதுக்கு அப்படின்னு சொல்லி. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக மாறப்போகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. தியேட்டர்காரங்களே மிரண்டு போய் ட்வீட் போடுறாங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு புக்கிங் ஃபயராக போயிட்டுருக்கோம் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.